கோலிவுட்ல கால் பதிக்கிற ஹீரோயின்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் ஜொலிப்பாங்க. அதுக்கு பிறகு அமெரிக்கா மாப்பிள்ளையை திருமணம் செஞ்சுக்கிட்டு செட்டில் ஆயிடுவாங்க. ஆனா ஒரு சிலர் மட்டும்தான் காலத்தை கடந்தும் நம்ம எல்லோர் மனசையும் கொல்ல கொள்வாங்க. அப்படி வாலி திரைப்படம் மூலம் அறிமுகமாகி குஷியில தன்னோட துருதுரு நடிப்பால தமிழகத்தையே கவர்ந்து இழுத்தவங்க தான் நம்ம ஜோதிகா. எந்த ஒரு நடிகையும் தனக்கு மார்க்கெட் இருக்கும் போதே நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு மார்க்கெட் இழந்ததுக்கு அப்புறம் சீரியல்லாம் போயிட்டு வருவாங்க. இந்த விஷயத்துல ஜோதிகா மட்டும் விதிவிலக்கு. நடிகர் சூர்யாவை திருமணம் செஞ்சுக்கிட்டு இனி சினிமாவுக்கு நோ அப்படின்னு முடிவெடுத்து ஒதுங்கிய தருணம், மொழி படம் வெளிவந்து 100 நாள் ஓடி அந்த வருஷத்தோட சிறந்த நடிகையா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க ஜோதிகா. அதே போல ரஜினி, கமல், விஜய், அஜித், விக்ரம், சூர்யா அப்படின்னு டாப் வரிசை நடிகர்கள் எல்லார் கூடயுமே நடிச்ச ஒரே நடிகை அப்படின்னு பார்த்தாக்கா அது ஜோதிகா மட்டும்தான் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இன்னும் பல ஹீரோயின்களுக்கு ரோல் மாடல் இவங்க மட்டும்தான். பலரும் மனசுல என்ன ஜோதிகான்னு நினைப்பா அப்படின்னு கேட்க வச்சதே ஜோதிகாவோட வளர்ச்சி ஒரு உதாரணம். கிட்டத்தட்ட 8 வருஷங்கள் தவம் போல சினிமாவில நடிக்காம இருந்தாலும் இப்போ மறுபடியும் ரசிகர்களுக்காக தரமான படங்களை தேர்ந்தெடுத்து நடிக்க தொடங்கியிருக்காங்க.